வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரு முன்னாள் அமைச்சர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனுர அரசாங்கத்தின் முதலாவது தனியார் மயப்படுத்தல் திட்டம் ஆரம்பம். ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலை. புதிய முகங்களுடன் புதுப்பொலிவு பெறவுள்ள ஐதேக கட்சி, ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டில் இன்று ஐம்பதாவது துப்பாக்கிச்சூடு. இலங்கை வங்கியின் அனைத்து கிளைகளின் சேவைகளும் இன்று முடக்கம். நுவரெலியா மாவட்டத்தில் சீரற்ற காலநிலையால் பல குடும்பங்கள் பாதிப்பு. துமிந்த திசாநாயக்கவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதொச நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது சதோச ஊடாக பதினான்காயிரம் கரம் பலகைகளை கொள்வனவு செய்ததன் மூலம் ஐம்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியுள்ளது. அதற்கமைய குறித்த வழக்கு இன்றைய தினம் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி முன்னாள் அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து வருட கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு இருபது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்புகளுக்கு மேலதிகமாக குறித்த இருவருக்கு எதிராக அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு ஐம்பத்து மூன்று மில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நட்டத்தை எதிர்நோக்கும் கேன்வில் ஹோட்டல் திட்டத்தை விற்பனை செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதிய பிணை எடுப்பு நிபந்தனைகளுக்கு ஏற்ப Anurakumara திசாநாயக்கவின் அரசாங்கம் மேற்கொள்ளும் முதலாவது தனியார் மயமாக்கல் நடவடிக்கையாக இது அமையவுள்ளது. ஹோட்டலை இயக்குவதற்காக இரண்டாயிரத்து பதினொன்றில் நிறுவப்பட்ட முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமான கென்வில்லின் பங்குகளை விற்பனை செய்வதற்காக முன்னைய அரசாங்கம் ஆரம்பித்த செயல்முறையை தொடர்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். விற்பனையை நிர்வகிக்க முன்னணி தொழில்முறை சேவை நிறுவனமான டெலாய்ட்டை தக்க வைத்துக் கொள்ளவும் அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக ஜெயதிஸ்ஸ செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அறுபத்தோரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மூலதனத்துடன் கொழும்பில் உள்ள நாற்பத்தி ஏழு மாடிகளுடன் நிர்மாணிக்கப்பட்டு வரும் நானூற்று ஐம்பத்தி எட்டு அறைகள் கொண்ட இந்த ஹோட்டலை இறுதி செய்ய இன்னும் நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவை என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த மூலதனத்தை திரட்டும் வாய்ப்பு இல்லாததால் ஜனாதிபதி Anurakumara வின் புதிய நிர்வாகம் சொத்தை விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமாலி ரம்புக்வெல்ல லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்றைய தினம் காலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது கணக்கில் பெறப்பட்ட அனைத்து பணத்தையும் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமலி ரம்புக்வெல்ல பெற்றுக்கொண்டதாக ஹெஹலியவின் செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்க அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் தனது பெயரில் ஒரு கணக்கு திறக்கப்பட்டிருந்தாலும் அந்த கணக்கிற்கான புத்தகம் உட்பட அனைத்தும் அமலி ரம்புக்வெல்லவிடம் இருந்ததாக பசநாயக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பு தலைமை நீதிபதி தனுஜா லக்மாலி முன்னிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமலி ரம்புக்வெல்ல விசாரணைகளுக்காக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளது. புதிய முகங்களை கட்சி பதவிகளுக்கு அறிமுகப்படுத்தி புதிய தோற்றத்துடன் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்கப் போவதாக ரணில் விக்ரமசிங்க இன்று அறிவித்துள்ளார். அண்மையில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஒரு குழு கையாண்டது. இந்த குழுவில் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன, உதவி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம், தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தன, துணை தவிசாளர் நவீன் திசாநாயக்க மற்றும் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரள ஆகியோர் உள்ளனர். இதன்படி கட்சியை புதுப்பிக்கும் பணியை இதே குழுவிடம் ஒப்படைத்துள்ளேன். அவர்கள் புதிய தோற்றத்துடன் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்குவார்கள். கட்சியை புதியவர்கள் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக கட்சியை புதுப்பிக்க வேண்டிய தேவையுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். பாணாந்துறையில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் நாட்டில் இந்த வருடம் மாத்திரம் ஐம்பது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பாணாந்துறை வேகட பகுதியில் இன்று துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இதன்போது காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போனஸ் குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு பிறகு இலங்கை வங்கி கிளை வலையமைப்பை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலக இலங்கை வங்கி ஊழியர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்கமைய தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் ஜூன் ஆறாம் திகதி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலாற்றில் இலங்கை நிறுவனம் ஒன்று பதிவு செய்த மிகச்சிறந்த மற்றும் மிகப்பெரிய லாபமான நூற்று ஏழு பில்லியன் ரூபாயை இலங்கை வங்கியால் பதிவு செய்ய முடிந்தது. இலங்கை வங்கி ஈட்டிய லாபத்தில் பெரும்பகுதி திரைசேரிக்கே செலவிடப்படுகின்றது. இலங்கை வங்கியின் நிர்வாகமும் இயக்குநர்கள் குழுவும் ஊழியர்களுக்கு வழங்க முடிவு செய்த அங்கீகரிக்கப்பட்ட ஊக்கத்தொகையை குறைக்கவும் நிதி அமைச்சகத்துடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலில் நிதித்துணை அமைச்சர்கள் இருவரும் எட்டிய ஒப்பந்தங்களை செயல்படுத்தவும் நிதியமைச்சகம் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒன்றரை மாதங்கள் கடந்துவிட்டன. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊக்கத்தொகையில் நியாயமற்ற செயற்பாட்டுக்கு எதிராக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. எடுக்கப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த நாங்கள் அரசாங்கத்தை கட்டாயப்படுத்துகின்றோம். துரதிருஷ்டவசமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் தொடங்க வேண்டியிருந்தது. இதுபோன்ற பல தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். அரசாங்கம் மேலும் தீர்வுகளை வழங்கவில்லை என்றால் அடுத்த வாரம் தொடங்கி ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை தொடங்க முடிவு செய்துள்ளோம் என எச்சரித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் மழையுடன் பலத்த காற்று வீசுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மழையுடனான காலநிலை காணப்படுகின்ற நிலையில் இன்று அதிகாலை முதல் அதிக பனிமூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. குறிப்பாக நுவரெலியா பதுளை, நுவரெலியா கண்டி மற்றும் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் பிளாக்பூல் சந்தி, வெண்டி கோனர், பங்களாஹத்த நானுஓயா, ரதல்ல குறுக்கு வீதி போன்ற இடங்களில் வழமைக்கு மாறாக அதிகளவான பனிமூட்டம் காணப்படுகின்றது. இதனால் சாரதிகளுக்கும் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாதபடி கடும் பனிமூட்டம் நிலவுகின்றது. விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் மிகவும் அவதானமாக தங்களது வாகனங்களை செலுத்த வேண்டுமெனவும் வாகனங்கள் செலுத்தும் போது தங்களுக்கு உரித்தான பக்கத்தில் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்தவாறு வாகனங்களை செலுத்த வேண்டுமெனவும் போக்குவரத்து போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு ஹெவ்லாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயணப்பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கடந்த இருபதாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக மேலும் இரண்டு பெண்களும் ஆணொருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவல்களுக்கு அமைய துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டார். பின்னர் முன்னாள் அமைச்சரை கல்கிஸ்ஸ பதில் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதோடு விசேட வைத்தியரின் பரிசோதனையை தொடர்ந்து அவரை மீண்டும் மகசின் சிறைச்சாலைக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.